சொந்தம் எது சொந்தம்?
ஒரு வாரமாக வேலைக்கு போகாமல் என்னமோ கட்டி போட்ட மாதிரி இருக்கு மாமி.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உழைச்சிட்டே இருக்க முடியும்?
உடம்புலையும் மனசுலையும் தெம்பு இருக்குதே மாமி. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருந்தா பவானிக்கா ஏதோ கொஞ்சம் சேர்த்துருப்பேன்.
அது சரி, ஒவ்வொரு தேவைக்கும் காத்துட்டு இருந்தா அப்புறம் யாரையும் ரிட்டையரே பண்ண முடியாது. ஆமா, ஆஃபீஸில் பணம்லாம் கொடுத்துட்டாலோ?
ஆ எல்லாம் வந்தது மாமி. முப்பத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸுக்காக முப்பத்தி ரெண்டு மாதம் சம்பளத்தை பணமாக கொடுத்தாங்க. அப்புறம் ப்ராவிடன்ட் ஃபண்டு அது இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரரூபா வந்தது. அதில் இந்த அகிலா லலிதா ரெண்டு பேர் கல்யாணத்துக்காக கடன் வாங்கியிருந்தேன்ல, அதில் ஒரு பேலன்ஸ் நாற்பதாயிரரூபா இருந்தது. அதை கொடுத்து அடைச்சிட்டேன். ரெண்டு லட்ச ரூபாய் ஃபண்டில் போட்டேன். மாதம் ரெண்டாயிரரூபா வட்டி வரா மாதிரி.
ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இவர் தான் கொஞ்சம் மனசுடைஞ்சு போயிட்டாரு.
எதுக்குடி?
வருத்தப்படுறாரு.
எதுக்காக வருத்தப்படணும்? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உழைச்சிட்டே இருக்க முடியும்? இனிமே கோயில் குளம்னு போயிட்டே இருக்கணும்.
எங்கே மாமி போகிறது? பவானி நாளைக்கு ரெடியாக இருக்காளே, அவள் கல்யாணத்தை சீக்கிரமாக முடிச்சிடணும். அதுக்காக வேண்டி தான் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை ரினிவல் பண்ணுற மாதிரி நான் பணத்தை டெபாசிட் பண்ணியிருக்கேன்.
இதை பாருங்கோ, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நம்ம அகிலாவுக்கும் லலிதாவுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா மாதிரி பவானிக்கு அமையாமையா போயிட போறது.
அது விஷயமா சம்மந்தியை போய் பார்க்கலான்னு இருக்கேன் மாமி. அவருக்கு சொந்தக்காரங்க ஜாஸ்தி, நிறைய பேர் தெரியும். அதனால் அந்த கல்யாண விஷயமா அவர்கிட்ட பேசிட்டு அப்படியே கணேசனையும் பார்த்து ஒரு வார்த்தை சொல்லலான்னு இருக்கேன். கையில் இருக்கிற பணத்தை போட்டு பவானி கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா ஒரு கடமை முடிஞ்சிடும்.
ம், எல்லாருக்கும் ஒரு வழி பண்ணிட்டேன். உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்ண போறேன்?
பிள்ளைங்க தான் பிள்ளைங்க தான் எங்கள் சொத்து. எங்களுக்குன்னு தனியாக வேறு என்ன இருக்குது? என் காலத்துக்கு அப்புறம் சாரதாவை சிவா பார்த்துக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அம்மா, வெந்நீர் ரெடியா? டைம் ஆச்சு.
ரெடியா இருக்குப்பா, நீ போய் குளி.
அம்மா,
என்னடா
என்னம்மா அப்பா குளிச்சுட்டு வராரு?
என்னங்க இது? அவன் வேலைக்கு போற புள்ள காலங்காத்தால பச்சை தண்ணியில குளிக்க முடியுமா? அவனுக்குன்னு வச்சிருந்த வெந்நீர்ல போய் நீங்க குளிச்சுட்டு வந்துட்டீங்களே. நீங்க வீட்டுல தானே இருக்கிறீங்க, மெதுவா குளிச்சா என்ன?
ஏன்பா என்னப்பா இது, இப்போ டைம் வேற ஆச்சு. நான் குளிச்சுட்டா போக முடியும்? வெறும் முகத்தை கழுவிட்டு தான் போகணும். வீட்டில் தானே இருக்கீங்க, மெதுவாக குளிச்சிருக்கலாம்ல.
ஐயோ,
அண்ணாச்சி,
அண்ணாச்சி வாங்க, அண்ணாச்சி வாங்க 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 வாங்க, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா,
என்னங்க அண்ணாச்சி வந்திருக்காங்க, வாங்க.
இந்த வரேன்.
இருங்க அண்ணாச்சி, காப்பி கொண்டாரேன்.
அடடே வாங்கண்ணாச்சி, என்ன சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியமாக இருக்கேன்.
அப்புறம் என்ன ரிட்டையர் ஆகிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், ரிட்டையர் ஆகிட்டேன். அண்ணா, இதில் உங்கள் மளிகை பாக்கி மூவாயிரம் ரூபா இருக்குது.
அடா இதுக்கு என்ன இப்போ அவசரம், மெதுவாக கொடுங்க வைங்க.
அட, பணம் இருக்கும்போதே கொடுத்துறது நல்லதுல்ல, பிடிங்க.
ஐயோ, உங்களை நம்பி எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், உங்கள் நேர்மைக்கு என்ன சொல்லுவா செய்யணும்?
காப்பி குடிங்க அண்ணாச்சி.
இல்லைம்மா, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்.
பரவாயில்ல குடிங்க, எடுத்துக்குங்க. அண்ணாச்சி நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்களாமே, சாரதாக்கா சொன்னாங்க.
ஆமாம்மா, நமக்கு உடம்புல உழைக்கிறதுக்கு தெம்பு இருந்தாலும் இவ்வளவு காலம் தான் வேலை செய்யலான்னு அவன் ஒரு சட்டம் வச்சுருக்கான்ல. என்ன பண்ணுறது, இத்தனை வருஷம் உழைச்சதுக்கு ஒரு மாலையை போட்டு ஸ்வீட் பாக்ஸை கையில் கொடுத்து அனுப்பிட்டான்.
என்னங்க அண்ணாச்சி ரிட்டையர்ட் ஆயிட்டேன்னு வருத்தப்படுறீங்களா? அட கவலை விடுங்க, நம்ம தெருவுல மாவரைக்கிற மிஷினே இல்ல. இங்கிட்டு இருக்க பொம்பளைகளாம் பக்கத்து தெருவுல போய் அரைச்சிட்டு வர ஆளுங்க. நீங்க பேசாம ரெண்டு மிஷினை வாங்கி போடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது நூறுன்னு கிடைக்கும். நீங்க இல்லாத நேரத்துல நானும் சாரதாக்கா இருந்து பாத்துக்கிறோம். என்ன அண்ணாச்சி சொல்றீங்க?
ஏப்ல அவங்க ஃபேனு கீழே இருந்து வேலை பார்த்தவங்க, அவங்கள போய் மாவு கடை வைக்க சொல்றியா?
அதுக்காக இல்லை அண்ணாச்சி, எங்கள் குடும்பத்துக்கு வியாபாரம்லாம் சரிப்பட்டு வராது. அதனால தான் ரிட்டையர் ஆன போது வந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கூட நான் ஃபண்டில் கொண்டு போய் போட்டேன். பவானிக்கு கல்யாணம் எப்போ கூடி வரும்னு தெரியாது, எப்போ வேணாலும் திடீர்னு அமையலாம். அதனால தான் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் டெபாசிட்டாக அதை கொண்டு போய் போட்டேன். என்ன இதனால் வட்டி கொஞ்சம் குறவாக வருது. அதுக்கு பார்த்தா நினச்ச நேரத்தில் நம்ம பணம் எடுக்க முடியாதுல்ல.
உங்க மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக அமையனாச்சு.
வாங்க உட்காருங்க.
கார்த்திக், நாங்க இப்ப உங்ககிட்ட சண்டை போட வரல, அதை முதல்லயே சொல்லிடுறேன். போராடணும்னு என் மனசு நினைச்சாலும் அதுக்கான தெம்பு உடம்புல இல்லை. இப்ப நீங்களும் சபிதாவும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டா அந்த ஆசைக்கு நாங்க குறுக்க நிக்க விரும்பல. என் பொண்ணோட விருப்பம் எதுவோ அதுதான் எங்க விருப்பமோ. அதனால நீங்க சபிதாவை இனிமே மறைச்சு வச்சு வாழ வேண்டாம். தாராளமா அவளை இங்க கூட்டிக்கிட்டு வந்து சந்தோஷமா வாழுங்க. நாங்க கடைசியா ஒரு தடவை அவளை பார்த்துட்டு பெங்களூருக்கு திரும்பி போயிடுறோம்.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
எங்க பொண்ணு சபிதாவால தான் இவருக்கு இந்த ஆக்சிடென்டே ஆயிருக்கு.
சபிதா வாலையா? என்ன சொல்றீங்க? சபிதா இப்ப எங்க இருக்கா?
அதை தெரிஞ்சுக்கிட்டு போக தானே இங்க வந்தோம்.
சபிதா எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாதே. அது தெரிஞ்சிருந்தா நான் ஏன் போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு இத்தனை நாளா அலைஞ்சிருக்கணும்?
இல்ல கார்த்திக், சபிதா இப்ப உங்களோட தான் இருக்கா. அவளை ரோட்ல பார்த்து கூப்பிடு நான் ஓடினேன். அவ என்ன நல்லா பார்த்தும் கண்டுக்காம போயிட்டா. இப்ப அவ மனசுல முழுக்க முழுக்க நீங்க தான் இருக்கீங்கன்னு அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்ல கார்த்திக், நான் ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்ததை பார்த்தும் அவ கண்டுக்காம போனதுல இருந்து நாங்க அவ மனசுல இல்லைங்கிறத அப்பவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன சார் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? என்னதான் மனசுக்கு பிடிக்கலன்னாலும் சொந்த அப்பா அடிபட்டு கிடக்கும்போது யாராவது பார்க்காம போவாங்களா? நீங்க பார்த்தது சபிதாவா இருக்காது, வேற யாராவது இருக்கும்.
இல்ல கார்த்திக், நான் பார்த்தது சபிதாவை தான். நீங்க தான் அவளை எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிறீங்க. எந்த கோயில வேணாலும் நான் வந்து சத்தியம் பண்ண தயாரா இருக்கேன்.
நீங்க எதுக்கு சார் கோயிலுக்கு போய் சத்தியம் பண்ணணும்? நான் இங்க இருந்தே பண்றேன். சார், அர்ச்சனா இந்த வீட்டில் தெய்வமா வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவ மேல சத்தியமா சொல்றேன், சபிதா என்ன ஆனான்னு எனக்கு எதுவுமே தெரியாது. அது மட்டும் இல்லை, அவ மறுபடியும் வந்தாலும் அவளோட சேர்ந்து வாழற ஐடியாவே எனக்கு இல்லை.
என்ன கார்த்திக் இவ்வளவு உறுதியா சொல்றீங்க? ஆனா நான் சபிதாவை பார்த்தேனே.
நானும் முதல்ல நம்பல. இவர்தான் சபிதாவை தான் பார்த்தேன்னு திரும்ப திரும்ப ரொம்ப உறுதியா சொல்றாரு.
சார், நான் என்னோட வாழ்க்கைய முழுக்க முழுக்க அர்ச்சனா குடும்பத்துக்கே அர்ப்பணிச்சிட்டேன். எனக்கு இனிமே தனிப்பட்ட வாழ்க்கை கிடையாது. நான் ஒருவேளை சபிதாவை பார்த்தா கூட உங்ககிட்ட கூட்டிட்டு வந்து ஒப்படைச்சிடுறேன்.
என்னமோ கார்த்திக், எங்க மக சபிதா வாழ்ந்த வீடு, இருந்த இடம் எதையுமே எங்களால் மறக்க முடியல. அதனால நாங்க பெங்களூருக்கு திரும்ப போயிடுறோம். உங்க மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை செய்யுங்க.
எதுக்குடா எதுக்குடா செல்லம், எதுக்குமா? ஆறு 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 அச்சலாம் அச்சலம்மா. அம்மா நானுண்டா, அச்சோ நானுண்டா.
ஏம்மா குழந்தை இப்படி அழறான்?
தெரியல நீ அப்பல இருந்து அழுதுகிட்டே இருக்க.
வயிறு வலியா இருக்குமோ? தலைக்கு ஊத்துனியா?
ரெண்டு நாளா தலை கூத்தவே இல்லை நீ.
ஏன் ஏம்மா ஏம்மா ஏம்மா?
எங்க குழந்தைய குளிப்பாட்டி விடுற ஆயாவை அம்மா திட்டி அனுப்பிச்சிட்டாங்க. ரெண்டு நாளா அவங்க வரவே இல்லை.
அதான் உடம்பு சூடா இருக்கும், தலைக்கு ஊத்துனா தானே அவ அசந்து தூங்குவான். இல்லம்மா இல்ல இல்ல.
அழக்கூடாது. இப்ப என்ன நீ பண்றது? நீங்க தலைக்கு ஊத்திருங்க.
நானா? வேண்டாம்மா, அத்தை என்ன குழந்தைய தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தலைக்கு ஊத்துனது தெரிஞ்சா அவ்வளவுதான்.
ஒன்னும் சொல்ல மாட்டாங்க அண்ணி. பிடிங்க, நீங்க குழந்தைக்கு தலைக்கு ஊத்துங்க.
இல்ல வித்யா, நான் சொல்றது கேளு, அவங்க கோச்சுப்பாங்க.
அண்ணி நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். அப்பல இருந்து அழுதுகிட்டே இருக்க அண்ணி. தலைக்கு ஊத்திருங்க அண்ணி, பிடிங்க. அம்மா
இது நீ பவுடர் டவலெல்லாம் எடுத்து வைம்மா. இல்லடா இல்லம்மா இல்லம்மா.
என்ன வித்யா, குழந்தை எங்க காணோம்? தூங்கிட்டு இருக்கா?
இல்லம்மா, குழந்தைய குளிப்பாட்ட விட்டுருக்கேன்.
சண்டை போட்டுட்டு போன கிழவி மறுபடியும் வந்துட்டாளா? அவளுக்கு நம்ம வீட்டை விட்டா கெதி ஏது?
அதுக்குள்ள தூக்கமா உனக்கு? பவுடரெல்லாம் போட்டு பொட்டு வச்சு.
குழந்தைய தூக்கக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? ஒரு தடவை சொன்னா உனக்கு தெரியாது?
அது
என்ன கேட்குறேன் பேசாம இருக்க?
இல்ல அத்தை, குழந்தை ரொம்ப அழுதுது.
அழுதா தூக்கிடுறதா? அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மரியாதை இருக்கு? உனக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு ஆயிப்போச்சு. அப்புறம் குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது? வித்யா, குழந்தைய வாங்கு. உனக்கும் எத்தனை தடவை சொன்னாலும் புரிய மாட்டேனுதே. குழந்தைய வாங்கிட்டு மேலே போ. வாங்க.
அச்சோ அம்மா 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 ஏதுக்கு ஏதுக்கு? ஆ வேணாம் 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 வேணாம், வா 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 அம்மா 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 அம்மா. ம் ம்.
அவ இருக்காளேன்னு பேசாம இருந்தேன். இதை பாரு அகிலா, பெத்த பிள்ளைய பறி கொடுத்து நிக்கிறவ நீ, உனக்கு எதுக்கு பிள்ளை ஆசையெல்லாம்? இதுதான் நான் கடைசி தடவையா சொல்றது. இன்னொரு தடவை நீ பிள்ளைய தொட்ட உன் கையில சூடு போட்டுருவேன். அதுக்கப்புறம் நாலு பேர் என்னை கொடுமைக்கார மாமியாருன்னு சொல்லும்படியா வச்சிடாத.
ஏன் ஜானகி, உன் மனசுல ஈவரக்கமே கிடையாதா? ஏன் அவளை எப்ப பார்த்தாலும் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்க? இந்த வீட்டில் வேலைக்காரிக்கு கொடுக்குற மரியாதையாவது அவளுக்கு கொடு. அவளும் ஒரு பிள்ளையை பெத்தவ தான். அவளுக்கு மட்டும் குழந்தையை தூக்கி கொஞ்சணுங்கிற ஆசாபாசம் இருக்காதா? ஏன் தான் அவளை இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்கியோ தெரியலையே.
நானும் நாலு பிள்ளைய பெத்தவதாங்க, எனக்கும் எல்லாம் தெரியும். நான் ஒன்னும் இவளை குறை சொல்லலையே. வித்யாவுடைய நிலைமைய நினைச்சு பாருங்க. அந்த குழந்தை இவளோட நல்லா பழகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வித்யா கிட்ட போகுமா? என்னைக்கு இருந்தாலும் அந்த குழந்தை வித்யாவோட போக வேண்டிய குழந்தை தானே. நாளைக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சதுன்னா வித்யாவுடைய நிலைமை என்ன ஆகும்? ஒரு பட்டுப்போட விஷயத்திலேயே அவ அப்படி நடந்துகிட்டா நாளைக்கு இந்த குழந்தை விஷயத்துல அவ எப்படி மாறுவான்னு யாரு கண்டா? அதனாலதான் நான் சொன்னேன், நான் எது சொன்னாலும் இந்த வீட்டுல யாருமே நல்லபடியா எடுத்துக்க மாட்டேன்றீங்க. என்னாலதான் அமைதி போச்சுன்னு எல்லாரும் சொல்றீங்க.
என்னால இந்த குடும்பத்தோட அமைதி போக வேண்டாம். அம்மா, இனிமே நான் வித்யாவோட குழந்தைய தொட மாட்டேன், தூக்க மாட்டேன். இது உங்க மேல சத்தியம். இந்த சத்தியத்தை நான் எந்த சூழல்லையும் மீற மாட்டேன்.
அகிலா.
என்ன அகிலா இது? நானும் வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ இப்படி பதில் சொல்லாமல் உட்காந்துட்டு இருந்தா எப்படி? என்ன நடந்ததுன்னு சொல்லுமா அகிலா.
நம்ம தனியா போயிடலாம்.
நீ ஏன் அப்படி பேசுற? இந்த வீட்டை விட்டுட்டு வெளியில போலான்னு நான் சொன்னப்போ நீ தானே என்னை எதிர்த்து பேசுன. இந்த வீட்டை விட்டு போனா என்னோட பணம் தாங்க வெளியில போகணும்னு சொன்னேன். இப் இப்போ நீ ஏன் வெளியில போலான்னு சொல்ற? ஏன் இப்படி எல்லாம் பேசுற? என்னாச்சு சொல்லு.
Akila, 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 என்னாச்சு சொல்லுமா?
நான் அந்த குழந்தைய தூக்க கூடாது, அதை பார்க்கறதே பாவம்னு சொல்றாங்க.
யார் சொன்னாங்க?
அம்மா தான் எப்படிலாம் சொல்றாங்க.
எங்க அம்மாவை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. நீ ஏன் சும்மா அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சற? ஆ, யாரோ பெத்த குழந்தை நினைச்சு விட்டுற வேண்டியது தானே.
ஆ, அவங்க தூக்கக்கூடாதுன்னு சொல்லும் போதெல்லாம் அப்படி இருக்கணும் தான் நினைக்கிறேன். ஆனா முடியலையே. எவ்வளோ வீரப்பா இருக்கணும்னு நினைச்சாலும் என்னை மீறி மனசு அங்கே போதும். நான் என்ன பண்ண
உன்னோட மனசு எனக்கு புரியுது அகிலா. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாரு, என்னைக்கு இருந்தாலும் அந்த குழந்தை நமக்கு சொந்தம் கிடையாது.
புரியுது, ஆனா என்னால முடியலையே. என்ன பண்ணுவேன்? வித்யாவோட குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிருந்தா நான் இப்படி மனசாட்சி இல்லாம நடந்திருப்பேனா?
இல்ல அகிலா, உன்னால இதெல்லாம் தாங்கிக்க முடியும். ஆனா வித்யா பிடிவாதம் பிடிச்சவ, இதெல்லாம் தாங்கிக்கிற மனப்பக்குவம் அவளுக்கு கிடையாது.
நான் என் குழந்தைய பறி கொடுத்துட்டு நிற்கிறேங்க. அந்த பாசத்துல கொஞ்சம் போறேன். அது தப்புனா இங்க இருந்தா என்னால் கொஞ்சம் இருக்க முடியாது. அதான் எங்கேயாவது தனியா போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அகிலா, அகிலா ப்ளீஸ் அழாத அகிலா. இப்போ உனக்கு நல்ல ரெஸ்ட் தேவை அகிலா, ப்ளீஸ்.
எனக்கு இப்போ ஒரு குழந்தை வேணும்.
அந்த குடுப்பினை தான் நமக்கு கிடையாது.
ஒரு குழந்தை தத்து எடுத்துக்கலாம்.
என்ன அகிலா, குழந்தைய தத்தெடுக்கிறது அவ்வளோ சிம்பிள் மேட்டர் என்ன? அதோட குலம் கோத்திரம் இதெல்லாம் பார்க்கணும். அப்படியே நம்ம ஒரு குழந்தைய தத்தெடுத்தாலும் நம்ம வீட்டில் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறியா?
யாரும் ஒத்துக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு ஒரு குழந்தை வேணும். இல்லைன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன். ப்ளீஸ் எனக்கு குழந்தை வேணும். என்னால முடியலங்க. எனக்கு குழந்தை வேணும். இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்.
அகிலா கண்ட்ரோல் பண்ணிக்கமா ப்ளீஸ். அகிலா, நீ இப்போ ரொம்ப குழம்பி போயிருக்க. இதை பற்றி நாளைக்கு நாளைக்கு பேசிக்கலாம் அகிலா, ப்ளீஸ்.
என்னால முடியல.
மா பவானி, இந்த சட்டையை கொஞ்சம் இஸ்திரி போட்டுத்தாம்மா.
கொஞ்சம் இருங்கப்பா, சிவா நான் வேலைக்கு போனல, அதனால அவன் ஜீன்ஸ் அயன் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறமா உங்க ஷர்ட் அயன் பண்ணி தரேன்.
இல்லைம்மா, ஒம்பது மணிக்கு நான் ஒருத்தரை பார்க்க போகணும், இதை முதல்ல போட்டுத்தாம்மா.
இருங்கப்பா, ஜீன்ஸுக்காக சூடு அதிகமா போட்டு வச்சிருக்கேன், அப்புறமா ஷர்ட் அயன் பண்ணி தரேனே.
சரி பரவாயில்லம்மா, நான் அப்படியே போட்டும் போகிறேன்.
என்னங்க சாப்பிடலையா நீங்க?
ஆ, சாப்பாடு வேணாம்.
ஏன் உடம்பு சரியில்லையா?
நான் தான் வேலைக்கு போகல, ஒன்றும் இல்லை. உடம்பு சரியாக இருந்தானா சரியா இல்லைன்னா என்ன?
என்னம்மா அப்பா ஒரு மாதிரி பேசிட்டு போறாரு?
உன் ஜீன்ஸ் அயன் பண்ணிட்டு இருந்தனால அப்புறமா ஷர்ட் அயன் பண்ணி தரேன்னு சொன்னேன், அதுக்கு கோச்சிட்டு போறாரு.
ஓகே மிஸ்டர் சுந்தரம் பிள்ளை, உங்களுக்கு பல வருஷங்கள் அனுபவம் இருக்கு. நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற சேலரியும் உங்களுக்கு அக்செப்டபுள்னு நீங்கள் சொல்கிறீங்க. அநேகமாக இந்த வேலை உங்களுக்கே கிடைக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா?
Thank you sir.
Hari யார் சார்?
நான் தான் சார்.
அரே, அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ். தைரியமா போயிட்டு வா. All the best.
தேங்க்ஸ்டா. Excuse me sir.
ஓ, உட்காருங்க. இதுக்கு முன்னாடி எங்கேயாவது ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
இல்லை சார், டிகிரி முடிச்சுட்டு ஒரு வருஷமாக நான் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
சரி. ஆமாம், இந்த வேலையை உங்களுக்கு கொடுத்தா என்ன சம்பளம் எதிர்பார்க்குறீங்க?
ரீசனபிள் சேலரியை எதிர்பார்க்குறேன் சார்.
ரீசனபிள்னா என்ன எதிர்பார்க்குற சொன்னா தானே எங்கள் எம்டிக்கு நான் கோட் பண்ணி அனுப்ப முடியும்.
Six thousand sir.
Six தௌசண்டா? உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணேன். அவருக்கு ஷேர் மார்க்கெட்டில் இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவரே கொடுக்கறத வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் எப்படி சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்க முடியும்? நாட்டில் வேலை வாய்ப்பு குறைவா இருக்கு. வேலைக்காக வெயிட் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போறோங்கிற நிலைமை தான் இப்போ இருக்கு.
சார், நான் ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக ஒர்க் பண்ணுவேன். நீங்கள் தான் சார் எனக்கு எப்படியாவது வேலை வாங்கி தரணும். என் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. நான் தலையெடுத்து தான் என் குடும்பத்தை காப்பாற்றணும்.
இதுக்கு முன்னாடி இன்டர்வியூக்கு வந்தவரும் இதையே தான் சொல்லி வருத்தப்பட்டார். நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஓகே, இன்ஃபார்ம் பண்றோம்.
என்னடா ஆச்சு?
என்ன ஆகணும்? இதோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வேலைக்கு வந்துட்டா நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் எங்கேருந்து வேலை கிடைக்கும்? நல்லா சம்பாதிச்சு பென்ஷனும் வாங்கிட்டு மறுபடியும் வேலைக்கு வந்துட்டாங்க.
தம்பி, ஏதோ என் குடும்ப நிலைமை, நான் வேலைக்கு வர வேண்டிய சூழ்நிலை, இது ஒரு தப்பா?
சார், மேனேஜர் உங்களை கூப்பிட்றார்.
டேய், அதுக்காகத்தான் ஒரு மாதிரி ஆயிட்டியா?
பின்ன என்னடா, கொடுக்கறது கொடுங்க, வேலைக்கு வரேன்னு சொல்லியிருக்கான் அந்த ஆளு. இப்படி சொன்னா எப்படி? நல்லா சம்பாதிச்சு பேங்க்ல போட்டு வச்சிருக்க மனுஷன் கொடுக்கறத வாங்கிட்டு வேலை செய்யலாம். நம்மளால அப்படி முடியுமா?
சரி, அந்த ஆளை பார்த்தா நம்ம கூட காலேஜில் படிச்சானே சிவா, அவங்க அப்பா மாதிரி இல்லை? நான் ஏற்கனவே சிவா கூட ஒரு தடவை பார்த்துருக்கேன் அவரை.
அப்படியா? சிவாவோட அப்பாவா இவரு?
ஆமாம்.
எப்படியோ என் பொழப்புல மண்ணள்ளி போட்டார். இவர் மட்டும் இங்க வரலன்னா நிச்சயமா எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கும்.
சரி வா போகலாம்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.